ஹலோ மக்களே, நான் உங்க திவ்யா Box மீடியால இருந்து. நான் என் லைஃப்ல வந்து ஒருத்தருக்கு sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம இப்போ வரைக்கும் நான் வருத்தப்பட்டிருக்கேன். இதே மாதிரி வேற யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். Hi sir.
Hi.
உங்க name sir?
Jagan Narayanan.
Okay, நீங்க வந்து லைஃப்ல sorry சொல்லணும்னு நினைச்சு யாருக்காச்சும் சொல்லாம விட்டு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
இந்த ரங்கநாதருக்கு அடிக்கடி sorry சொல்லணும்னு நினைப்பேன். ஆனா அவர் நம்ம குறைகளை கேட்க மாட்டேங்கிறாரு. கேட்டாக்க நல்லா இருக்கும். Sorry ரங்கநாதா, எங்க இதெல்லாம் ரொம்ப டிராபிக்ல கஷ்டப்படுறோம். ஆறடி சந்துகள் கிளீன் பண்ணல, அடிமனை விவகாரம் பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. So we are suffering.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
Hi sir.
சொல்லுங்க.
உங்க நேம்?
என் பேர் சிங்கமுத்து.
சார்?
சிங்கமுத்து.
ஓகே சிங்கமுத்து, நீங்க வந்து sorry சொல்லணும்னு நினைச்சு இது வரைக்கும் ஒருத்தருக்கு சொல்லாம விட்டு வருத்தப்பட்டிருக்கீங்களா?
அந்த மாதிரி ஒண்ணும் இல்ல.
எல்லாருக்குமே sorry சொல்லிருவீங்களா?
சொல்லிடுவேன். நான் பண்ற தவறுகள் ஏதாவது இருந்தாலும் நான் sorry சொல்லிடுவேன்.
ஓகே. கவிதா. உங்க தனலட்சுமி.
ஆதிமூலம்.
நீங்க வந்து யாருக்காச்சும் sorry சொல்லணும்னு நினைச்சு இது வரைக்கும் சொல்லாம வருத்தப்பட்டிருக்கீங்களா?
வருத்தப்பட்டது எங்க மாமனார் மாமனார் தான்.
ஓகே, அவங்களுக்கு வந்து மேபி அவங்க அதை பார்த்தா டைரக்டா அவங்களுக்கு sorry சொல்லி இல்லையா? இருந்தாலும் நீங்க ஒரு மனசார ஒரு sorry சொல்லிடுங்க அவங்க.
அவங்க இருக்கும்போது நான் நிறைய சண்டை போட்டிருக்கோம், எல்லாம் பண்ணிருக்கோம். ஆனா அன்னைக்கு நாங்க கஷ்டப்பட்டோம். அன்னைக்கு அவங்க என் கூட இருந்தாங்க. இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கும் போது என் கூட இல்ல அவங்க.
சரி, ஓகே, அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நீங்க மனசார நீங்க sorry சொல்லிக்கலாம்.
Sorry அத்தை, sorry மாமா.
கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
நீங்க?
எனக்கு sorry சொல்ல யாருமே இல்ல.
யாரும்
தெரியல.
எனக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு தான் sorry சொல்லணும்.
ஓகே, இங்கதான் இருக்காங்க உங்க அப்பா, அங்கதான் உங்க அப்பா இருக்காங்க.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
இங்கதான் இருக்காங்க உங்க அப்பா, அங்கதான் உங்க அப்பா இருக்காங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
நீங்க வந்து டைரக்டா sorry சொல்லிக்கலாம் அம்மாட்ட.
சாரிம்மா, சாரிப்பா.
Okay done. உங்க நேம் பா?
செந்தில் மதன்.
வருணேஸ்வரன்.
நீங்க யாருக்காவது sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம வருத்தப்பட்டிருக்கீங்களா?
வருத்தப்படுற அளவுக்கு ஒன்றும் எதுவும் இல்லை. மேக்சிமம் நிறைய விஷயம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
Sorry சொல்லணும்.
அதாவது சில பேர் நம்ம நம்ம கண்ணோட ஏதோ ஏதோ சிந்தனையில கோவப்பட்டிருப்போம். ஆனா அது வந்து நம்ம தப்பு அப்படின்னு தோணுச்சுன்னா sorry சொல்லிடுவோம்.
நீங்க என்ன?
நான் எப்போதுமே டக்குன்னு இமீடியட்டா அப்பாலஜைஸ் பண்ணிடுவேன். யாருக்கும் சொல்லாமலாம் இது வரைக்கும் இருந்தது இல்ல.
என்னமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம்.
உங்க பேருப்பா?
சுவாமிநாதன், sirrangam.
ஓகேப்பா, உங்க பேருமா?
அகிலாண்டேஸ்வரி.
அகிலாண்டேஸ்வரி. நீங்க வந்து யாருக்காச்சும் sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம இது வரைக்கும் வருத்தப்பட்டிருக்கீங்களா?
Sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம வருத்தப்பட்டது கிடையாது. ஏன்னா அது சந்தர்ப்பம் நமக்கு கொடுத்து வைக்கல, அதை கொடுக்கற மாதிரி நான் வச்சுக்கல.
வச்சுக்கலாம். அப்ப போய் முடிச்சிடுறது அந்த வேலையை. அதுக்காக நிறுத்தி வைக்கிறது கிடையாது. சாரிங்கிறது வந்து ஒரு வேடா நிறுத்தி வைக்கிறது கிடையாது.
ஓகே, நல்ல விஷயம். நீங்கம்மா யாருக்காவது மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சு இது வரைக்கும் ஒருத்தர்ட்ட கேட்காம இருந்திருக்கீங்களா?
அப்படி இல்ல, என் மேல தப்பு இருந்ததுன்னா நான் மன்னிப்பு கேட்டுருவேன்.
ஓகே, ரெண்டு பேருமே நல்லா யோசிச்சிருக்கீங்க. நல்ல மனசு ரெண்டு பேத்துக்குமே. உங்க நேம்க்கா?
இந்திரா.
ஜோதி. கார்த்திகேயன். கார்த்திகேயன்.
நீங்க வந்து இது வரைக்கும் யார்கிட்டயாச்சும் sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம இது வரைக்கும் வருத்தப்பட்டிருக்கீங்களா? யாராச்சும் ஒருத்தர்கிட்ட சொல்லுங்க.
இருக்குங்க, நிறைய இருக்கு.
யாருகிட்ட சொல்லுங்க.
யார்கிட்ட நம்ம அக்கம் பக்கம் கூட இருக்கலாம்.
சார், யாரா வேணாலும் இருக்கலாம் சார்.
ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருக்கலாம்.
ஓகே, நீங்கப்பா?
ஃப்ரெண்டு கிட்ட.
உங்க ஃப்ரெண்டு கிட்ட. ஏன், யாரு?
நெருங்கிய ஃப்ரெண்டு. கொஞ்சம் மனம் வருதா, அது சொல்ல முடியல.
யாராவது ஒரு ஃப்ரெண்டு சொல்லுங்க.
ஒரு ஃப்ரெண்டு.
சரி, அத வந்து நீங்க இப்போ வந்து நீங்க மனசார அந்த ஃப்ரெண்டுக்கு நீங்க sorry சொல்லிக்கலாம்.
நான் தப்பு செய்யல, கொஞ்சம் மன வருத்தம், அவ்வளவுதான். அது
மன வருத்தம் தான் sorry சொல்லணும்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். சொல்லுங்க.
Sorry.
Okay, நீங்க?
கருத்து வேறுபாடு வந்தா உடனே நான் அதை பத்தி நான் மன்னிச்சுங்க சொல்லிடுவேன். நான் வந்து இருந்தா அப்படி யாராவது சொல்லா இருந்தானா அதுக்கு நான் மன்னிச்சுங்க சொல்லிக்கிறேன் நான்.
ஓகே, ஆன் the spot பட்டார் பட்டார்னு sorry சொல்லிடுவீங்க. உங்க பேரு?
ராஜகோபால்.
ராஜகோபாலன். ராஜகோபாலன்.
ஆமா ஆமா.
ஓகே, இது வரைக்கும் யாருக்கிட்டயாச்சும் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சு கேட்காம இருந்து வருத்தப்பட்டிருக்கீங்களா?
பெரும்பாலும் நான் யாருக்கும் அந்த மாதிரி ஒரு கெடுதல் செய்யல. செஞ்சுட்டு தான் போனா தான் மன்னிப்பு கேட்கணும். கெடுதலே செய்ய நினைக்கிறதே கிடையாது. ஒதுங்கி போயிடுவேன். அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட நான் நகர்ந்துருவேன்.
தப்பிச்சிடுறா கைப்புள்ள அந்த மாதிரியா?
என்னத்துக்கு அவங்க கிட்ட நம்ம திருப்பி பேசி அதனால ஒரு வருத்தம் வந்து மன்னிப்பு கேட்கணும். நானா வந்து எதுவும் செஞ்சது
நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன்.
இல்ல, நான் போய் எல்லாரோடையும் நல்லா பழகுவேன். கொஞ்சம் மாறுபட்டவங்களா இருந்தா நான்
நகர்ந்துருவீங்க, எஸ்கேப் ஆயிருவீங்க.
எஸ்கேப் நடந்துருவேன்.
உங்க நேம்?
விக்னேஸ்வரன்.
விக்னேஸ்வரன்.
ஷர்மினி.
ஷர்மிளா.
ஷர்மினி.
ஷர்மினி.
எல்லாம் நம்ம ஆளுங்கதான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
நீங்க வந்து யாருக்கிட்டயாவது இது வரைக்கும் sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம இருந்து வருத்தப்பட்டிருக்கீங்களா?
ஆக்சுவலி நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர். ஏதாச்சும் ஒருத்தர் இம்பார்ட்டன்ட்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆளு ஒரு ஆளு sorry சொல்லணும்னாக்கா இருக்காரு, என்னோட வாத்தியார் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட sorry சொல்லணும். ஏன்னா ஒரு தடவை ஸ்கூல்ல அவரு கார் டயரை பஞ்சர் பண்ணி விட்டேன்.
ஓ.
இந்த கௌசிக் வந்தா
அது ஸ்கூல் படிக்கிறப்ப.
ஆனா இது வரைக்கும் நீங்க அதை வருத்தப்படுறீங்க.
ஆமா, இது ஆனா இது வரைக்கும் அவர் கண்டுபிடிக்கல நான் தான்.
சரி, நீங்க டைரக்டா கேமரா பார்த்து நீங்க sorry சொல்லிக்கலாம். Sorry sir.
Sir ரொம்ப sorry சார், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரச்சனை. நம்ம நேர்ல போய்
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சார்.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கடைசியா மண்ணுக்குள்ள மண்ணு.
நீங்க தான் யாருக்கிட்ட sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம வருத்தப்பட்டிருக்கீங்களா?
என்னோட தாத்தா கிட்டயும் ஆத்தா கிட்டயும் சொல்லுவேன்.
ஓகே, ஏன்?
ஏன்னா நான் ஹர்ட் பண்ணியிருக்கேன்.
ஹர்ட் பண்ணிருக்கீங்க. ஓகே, நீங்க அவங்கள பார்த்து நீங்க மனசார நீங்க sorry சொல்லிக்கலாம்.
Sorry ஆத்தா தாத்தா.
உங்க பேரு?
துளசி.
துளசி. ஓகே, நீங்க வந்து இது வரைக்கும் யார்கிட்ட sorry கேட்கணும்னு நினைச்சு கேட்காம இன்ன வரைக்கும் வருத்தப்பட்டிருக்கீங்க, அதனால கேட்க முடியல அப்படின்ட்டு வருத்தம்?
நிறைய இருக்கு. பேரண்ட்ஸ் கிட்ட.
பேரண்ட்ஸ்.
வீட்டுல நான் ஏதாவது இல்ல ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன். இல்ல இப்ப இந்த செய்ய வேண்டிய நேரத்துல அதை செய்யாம விட்டதுனால ஏதாவது ரொம்ப திட்டு வாங்கியிருப்பேன். அந்த நேரத்துல நான் இது சொன்னேன்னா நான் இப்ப திட்டு வாங்குவேன்றனால அந்த விஷயத்த சொல்லாம இருப்பேன்.
இருக்காங்கல்ல? இருக்காங்கல்ல, நீங்க அவங்க கேமரா பார்த்து நீங்க சொல்லிடலாம், sorry
சாரிப்பா, சாரிமா.
Okay, thank you.
போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
யாருக்காவது sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லுங்க.
அப்பாவுக்கு சொல்லணும்.
அப்பாவுக்கு.
அப்பா இல்ல, அவர் இல்ல, மிஸ் பண்றோம்.
ஓகே, நீங்க இங்க இருந்து அப்பா அவங்க வந்து பாத்துட்டு தான் இருப்பாங்க. நீங்க இங்க இருந்து மனசார உங்க அப்பாவுக்கு sorry சொல்லிக்கலாம். சொல்லுங்க, sorry சொல்லுங்க.
சாரிப்பா.
சரி, ஓகே ஓகே, எமோஷனல் ஆகும். வந்து யாருக்காவது sorry சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம இருந்திருக்கியா? யாருக்கு? உன் ஃப்ரெண்டுக்கா? உன் ஃப்ரெண்டு பேரு?
கர்ணீஷ்.
ஹரிணீஷ். பையனா பொண்ணாடா? பையனா பொண்ணாடா?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
பையன்.
சரி சரி, ஹரிணிஷ். ஓகே, ஏன்? சரி, உன் ஃப்ரெண்டுக்கு வந்து இங்க இருந்து நீ அந்த கேமரா பார்த்து நீ sorry சொல்லிக்கலாம் உன் ஃப்ரெண்டுக்கு. சாரிடா ஹர்னிஷ் சொல்லு.
சாரிடா கர்ணீஷ்.
கர்னிஷா ஹர்னிஷா?
கர்ணீஷ்.
கர்னிஷ். இந்த மாதிரி ஃபன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க Box Media வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம பெல் பட்டன் அமைக்கிறங்க.